வேகமா போட்டேன் நானு. ஆரஞ்சு கலர் கிட்ட வந்துக்கிறான்டா. ஏய், நான் தூரமா இருக்கிறேன்டா.
இல்ல, உட்கார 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 உட்கார. கிட்ட போ, அந்த கோலி கிட்ட போய் டப்புன்னு விடுறாங்க.
ஏய், இன்னும் பக்கத்துல விட்றா.
ஏய், இன்னும் ஒண்ணு தான்டா, இன்னும் ஒண்ணு தான்டா.
பொறிமாடி ரெண்டு குண்டு இருக்குதுடா. எல்லாம் கூட விட்டு ரகத்தை வச்சுப்போம்.
ஏய், அது வராது, வராது.
எல்லாமே கிளம்பிடுச்சுப்பா.
மாட்டிலாம் வராது, அது
லாஸ்ட் குண்டு, லாஸ்ட்
வராது, வராது. எது வச்சு காட்டினாலும் வராது.
நவுந்துச்சு கொண்டு.
டேய், கிட்ட.
ஏய்
கையெடுப்பா, குண்டை கையெடுப்பா.
வைக்கலாம்.
குண்டு நிக்கணும்பா, கையெடுப்பா.
பாரு.
எங்கப்பா அங்க பாருப்பா, கேப்பா.
ஏய் ஏய்,
கீக்காத.
காட்டு.
ஆ விடு, ஆ விடு.
ஏய், வரல.
வரலடா, வரலடா, அங்க
வராதுடா.
குண்டு அதுதான் நவுந்துதுடா.
வரலடா.
வராது அது.
வரல.
என் கைக்கே வராதுடா.
வரல, வரல.
என் கைக்கே வராது.
வரலப்பா, வரலப்பா, அவ்வளவுதான்ப்பா. வரலப்பா. ஏய், லாஸ்ட் அடிச்சு கொண்டாடுறா. அவ்வளவுதான். ஏய், பொறுமாடி, பொறுமாடி. அவ்வளவுதான். விட்டு. அந்த குண்டு அவனை அடிச்சு பார்த்து லாஸ்ட் அடிச்சு. இருடா, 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 இருடா. பொறுமா அடிப்பாமா.
அப்படியே சொக்கு வை.
வீடு அப்படி தெரியல, அப்படியா?
சொக்கு வச்சு
ஏய், சொக்கு சொக்கு சொக்குன்னு வைடா. என்னடா
ஏய் ஏய், கை அங்கிருந்து வச்சாச்சு.
சிரிவா, அவளே சிரிவா.
சொக்கு வை, சொக்கு, சொக்கு, சொக்கு. சொக்கு வை. சண்டை அடிச்சு வச்சு.
ஏய், அதுக்கு அடிச்சு பாருடா. அதுல ஏதாவது ஒண்ணு அடிச்சு பாருடா.
ஏய், தேவையில்லடா.
ஏய், ஆமா ஆமா.
இதே அடினா.
ஏய், இருடா, சொல்றதை கேளுடா.
அடிச்சு பாருடா.
அடிச்சு பாரா.
கை விடா.
சும்மா விட்டு, சும்மா அடி, சும்மா அடி.
விடுவ.
அதுக்கு சொக்கு.
ஏய், சொக்கடா வேணாம், பாடா.
ஏய், இருடா, சொல்றதை கேளுடா.
ஏய், எல்லாம் பக்கத்து பக்கத்துல.
சொக்குடா, சொக்குடா, சொக்குடா.
சொக்கு, அவன் சொல்றதை கேளுடா.
இதுக்கு அடிச்சு
அதுக்கு பக்கத்துல
மாறி மாறி இதோ தந்து மாட்டி.
இதுக்கு சொக்குடா. இதுக்கு அடிச்சு பாரு, இது அடிச்சு பாரு.
ஐயோ.
மாண்டா உள்ள மாட்டி போற. சொக்குடா அதுக்கு. இதுக்கு அடிச்சு பாரு, இதாடா.
இதுக்காரா.
பாரு, ஆட்டம் போக போகுது பாருங்க.
என்ன மயிர்
ஆட்டமும் போகாது.
எல்லாம் விட்டு அடிச்சு அந்த பக்கம் தூக்கிடுங்க.
பொறிமா.
ஏய், இரு.
இது இது மயிர், ஆமா,
நான் இருக்கேன்டா. அந்த
அவன் அடிக்கிறதுல அவன் கதையை முடிச்சிடணும். நீ என்ன பண்ணு, இதை மட்டும் கொஞ்சம் இப்படி நவுத்தி
இல்ல இல்ல, அது இங்க ஒண்ணா தான் என்ன வேடிக்கை போற, வாடா.
ஒன்னு முடியல, வா.
அதை வச்சு இங்க தொத்து எல்லாத்தையும் இங்க.
ஏய், வேணாம் வேணாம், இது இதை அடிச்சு இங்க தோத்து.
ஏய்,
எது வாட்டம்? ஏய், இது நானும் கிட்டியா இருக்கும்டா.
இதுக்கு மேல மாட்டிலாம்.
இல்ல இல்ல, எல்லாத்தையும் சொக்க வச்சிடல, எல்லாத்தையும் இட்டுன்னு வந்து இங்க விட்டுறலாம். இங்க வாடா.
எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து அங்க விடுறதுக்கு.
அவன் அதுக்கு விட்ட மாதிரி சொல்றான். இதுக்கு ஏய், இங்க கிட்ட ஏத்தணும்டா.
இங்க அடி.
எங்க எங்க? ஏய், இப்படி வாடா. எங்கடா அடிச்சு தோத்துறா?
அவ்வளவுதான்டா.
அதுக்கும் விட்ட மாதிரின்றா. இதை அடிச்சு இங்க ஏத்தணும் வந்து விடுறான்.
அதுக்கு குரங்குங்களா? அதுக்கு இந்த ஒரு கோல்.
அடி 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 அடி, கொஞ்சம் வேகமா அடி.
அடி.
காண வீடியோ போட்டு வீடியோ போட்டு ஆன் லகுதா.
அங்க வைடா, அங்க இங்க இங்க சென்டருக்கு எத்தனை பார்க்கலாம்.
ஆ, போதும்
போதும்டா.
ஆ, நீ விட்ட மாதிரி.
ஆ, விட்ட மாதிரி. அவ்வளவுதான்.
நீ விட்றா, நீ விட்றா.
அந்த குண்டை அடிக்கிறா.
ஏய், விட்றா.
எல்லாம் விட்டாச்சா?
ஆட்டத்துக்கு ஆச்சா.
அட கிராக்க விட்டியா? ஏய் போல, இப்பதானே பிடிக்கும்.
இங்கேறா.
கீழே வாங்கிறேன்.
நான் போறேன் கிட்ட ப்ளூ கலர் கோலி போதா பாறா.
அவ்வளவுதான். ரெண்டு மூணு பேர்ல எதனா
கையில எடுத்து
சரி,
அடிக்கிறவங்களுக்கு பிங்கேட் சொல்லுங்க.
கோடிக்கு கோடிக்கு.
ஏய், இந்த குண்டுக்காரன் யாரா?
ஃபர்ஸ்ட் கிட்ட ஏறணும் சொல்லிடுறேன். மேங்க மேங்க கிட்ட ஏறணும் சொல்லு.
சங்கரா.
இது அடி சொல்லு.
நீ அடி.
லாஸ்ட் கோலி.
அந்த குண்டை மட்டும் ஏறா. அந்த குண்டை ஏறா.
அடியெல்லாம் கொட்டை.
ஏய் சங்கரே.
தபார் அடிக்கணும். இந்த
சோயில்லாம் விடக்கூடாது. விட்டாண்டா போ, வீட்டுக்கு போ.
ஆ, பூசசாமி, ஏய்.
பூசனுக்கு இது பூசா, நம்மளாம் அப்படியே பழகணும்.
கையை இறக்கிறது, தூக்கி அடிக்கிறது.
மாங்காய் பெஸ்ட்
ஒத்துக்க மாட்டான், திரும்ப அடிக்க சொல்லுவான்.
பூசா, நீ மாங்காய் உப்போட எடுத்துன்னு போயிடு.
போடு, அதிகா போட்டானா இல்லையா?
ஆ, அடுத்தது.
இரு இரு, ஆட்டம் முடி.
எதனா ஒண்ணு பைப் போட்டுறான்.
தொக்கோயிடா தொக்கோயிடா.
இதெல்லாம் கலக்கு.
மாட்டி குண்டா.
மாட்டிட்டா.
அரிசி.
ஆட்டம் முடிக்கிற மாதிரி அடிச்சு துரத்து.
இல்ல மச்சான், யாருன்னா ஒருத்தன் அத்துக்கிட்ட போயிட்டுடா.
ஏய் பூசா.
ஸ்டெப்புக்கு போயிடா, ஸ்டெப்புக்கு போயிடா, பார்க்கலாம். கரெக்டா ஸ்டெப்புக்கு.
பூசா.
புதில பார்க்காம போட்ட பாரு.
எதனா ஒரு கலக்கு ஆயிடுவான். மாய வந்து.
ஆ, இன்னும் யாரா இருப்பா? நீக்கிறியா?
மூணு பேர்.
நீ ஆட்றா, எதனா ஒன்று ஆட்றா.
எதனா ஒண்ணா?
எதனா ஒண்ணு அடி.
காட்டினா தானே அடி.
உனக்கு எது பிடிச்சதோ அதை பார்த்து ஆட்றா.
ஏய், நீ எதனா ஒண்ணு அடி.
சரி, காட்டுறா, இதை காட்டுறா.
அடி போது ஒன்றும் இல்லை.
இரு இரு, இப்ப அடிக்கணும்ல இவரு.
என்ன இப்ப அடிக்கணும்ல?
அடிச்சா குண்டு மாத்தி வச்சா ஆட்டம் போச்சா?
சொக்கோய், உனக்கு எங்க தோணுதோ அங்க அடிச்சு தொட்டு. உனக்கு கரெக்டா நீங்க போடுவேன்.
அஞ்சு.
இவரு பார்க்காம தான் வா. பார்க்காம தான் வா.
முட்டிக்கியா?
யார் உனக்கு முட்டிக்கு போட்டது?
சாமி நீதான்.
கீழே வச்சு.
அதிக சொல்லுக்கா. ஏய், ஏய்.
சொல்லுவா, செல்வாஜி, நீ எதனா ஒண்ணு அடி.
நீ தர. தர சொல்லுவா.
இதடி. ஏய், அதான், இதடா. ஏய், மச்சான், அவன் விட்டு விட்டு அடி பண்ணான்.
அதான் எல்லாம் விட்டாச்சா?
ஆ, போலாம், ரைட்.
தம்பி அவன் குண்டு பாருங்க. ஏய் அவன் குண்டு பாருங்க.
எங்க சங்கரண்ணா குண்டு இது?
சங்கர் குண்டு வைக்க பாருங்க.
இந்த வட்டமா? ம் போடு சங்கரண்ணா. கொஞ்சம் கீழே வச்சுட்டு கொஞ்சம் கேட்பறா.
கோழி கோழி உருண்டுதுன்னு வச்சுக்கோ, அது முன்னாடி போய் அடு பின்னாடி வரும்.
செம்ம கம்மு.
தரமா.
எனக்கு தெரியாதுடா.
மரத்துல ஏறுவியா?
ஏய் அச்சா இவ்வளோ சொன்னீங்களா? ஏய் அந்த குண்டு போயிடா. ஓ சூர்யாமா, ஓ அவன் ஐயா குண்டு போயிடுவியா? உன்னை பார்த்து தான் இருக்கிறேன் நான் அப்படியே. ஐய் சங்கர் ஃபர்ஸ்ட் குண்டு எடுத்து கோடி கிஷ்டாரா சங்கர்? கோடி கிஷ்ட எடுத்து இங்க வச்சு கூட அடிக்கிறாரப்பா.
வாய்ப்பே இல்லை, நீங்க தான்.
எல்லாரும் போட்டீங்களா?
அதான் அடி.
ஏய் விட்டா ஆட்ட போச்சு.
ஏய் செல்வாஜி உனக்கு எது சொன்னா?
வட்டம் போட்டுன்னு போய்.
ஏன்டா அந்த மாதிரி வட்டம்லாம் போடுற?
அப்பதான் தெரியும்.
அவன் வட்டை போட்டேன்னா அவன் வட்டை குறி பார்த்து அடிப்பான்.
செல்லுவான். அஷ்டம் பாருங்க. ரகத்த.
ஏய் ரகத்.
ஏய் இரு, இன்னும் பூசா அடிக்கல.
ஏய் ரகத்.
அதான் சங்கரண்ணா ஒன்று இந்த குண்டு லாஸ்ட் உடச்சு குண்டு.
ஏய் அஷ்டம் பாரு சங்கர்.
ஏய் சங்கர் அடிப்பான்டா.
ஏய் இல்ல ஃபர்ஸ்ட் நிறைய கை தூக்கிட்டோம்.
அம்மா சத்தியமா அடிக்கல.
சொக்குடா.
போட்டு.
ஆ கட்டாசுறாதா.
தூத்துல
ரொம்ப தூரம் இங்கே வச்சு விடு, அப்பதான் போட்டு.
நடுவுல வர மாதிரி.
அடே வேகமா. அவ்வளவுதான்டா போடா. நீனு பார்க்காம வாடா.
அந்த குண்டாடா அதிகம் அடிக்கிறா.
என் குண்டு போய் சங்கர் என் குண்டு வட்டம் போட்டுக்கிறான்.
ஏய் அவன் முடி வெட்டி விடுறா, ட்ரிம்மர் இருக்கு வீட்டுல.
ஏய் தாண்டா மார்.
ஓ மாறு.
ஏய் மேக்னே தாண்டிடுறா.
சங்கருக்கு மாறு.
டோர் ஓடிக்குது.
கண்ணா எடுக்குதா?
சங்கரண்ணா திட்டுவாங்க போல அசிங்கமா.
இல்ல இல்ல பார்க்காம தான். சரி போடுங்க. என்ன இப்ப போடு.
இரு இரு ஒத்த ஒத்தர போடுங்க.
பாரு போறா, அங்க போறா. சங்கரன் போய் பாரு.
ஏய் ஏய் போடா போடா வா. ஏய் இரா.
ஏய் நவரா ஏய் நவரா நவரா நவரா.
கரெக்டா வந்துச்சு.
ஏய் அச்சா சொல்லுடா.
அச்சா சொல்ல. ஏய் அச்சா சொல்லறா.
சொல்லிட்டா சொல்லு.
இப்பயே சொல்லுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஏய் எல்லாம் போங்கடா. எனக்கு யாரு?
ரைட்.
எல்லாருமே சொக்குலிங்க இருக்கிறீங்களா? ஐயோ, மேகனு
சிந்தா வீடியோரா.
சேத்துற மாட்டா போதுடா.
அட்ரா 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 அட்ரா.
வா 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 வா.
வந்துட்டாடா ஸ்டெப்புக்கு. போடுறா, சூப்பர்ரா. அட்ரா. ஏய் செல்வா,
ஏய் இதெல்லாம் கிடையாது.
அஷ்டடா மாத்தி.
இதெல்லாம் இல்லடா.
நான் அடிக்கிறேன்.
ஏய் சொக்கோடா.
அடிக்கிறேன்.
அச்சா
ஏய் இல்ல, நாங்கெல்லாம் ஆடவே இல்லை இன்னும்.
அச்சா
இல்ல இல்ல, ஏய் எதுவும் சொல்லாத டேய்.
சாமி
அடி அடி.
டேய் ஏய் நீ
அக்கறையா?
குட்டியா போயா.
இல்ல இல்ல,
ஏய் ஜூம் பண்றானே.
ஏய் இவன் யாரா வட்டம் போட்டதான்?
மாறு இவனுக்கு.
ஆட்டத்துக்கே டின் டின் டின். இல்ல கட் பண்ணுவான், கட் பண்றான்.
என்னது?
அவன் தானே எடிட்டர், கட் பண்ணிப்பான்.
எல்லாருமே தள்ளுங்க.
எல்லாரும் விட்டீங்களா?
ஏய் ஒரு ஆள் மட்டும் ஸ்டெப்ல இருங்க.
அச்சா போல.
ஏய் அச்சா போல.
அச்சா போல.
ஏய் செல்வா, நீ மட்டும் தயவு செய்து
சாமி நான் போடுறேன்.
ஏய் நவுறா.
போடவா?
ஏய் மட்டும்.
ஏய் ரகாதி ஸ்டெப் பாரியா.
நாங்க சொக்கு லிங்கில இருக்கிறேன்.
அப்படியே போடு, கிட்ட போடு.
ஆட்ட மட்டும் கூட கோலி மட்டும்.
சும்மா அப்படியே சும்மா ஒரு சொக்குலிங்க.
ஏய், நான் இருக்கும்போது நீங்க என்ன பயந்து நிக்கிறீங்க?
விட்ட மாதிரி சொல்லு.
ஏய் தூக்கு தள்ளுடா.
குண்டை இப்படி விட்டுரு. ஊசு கூதியாட்டம் விட்ட மாதிரி.
விட்ட மாதிரி சொல்லிட்டு அப்புறம் எப்படி நீ திரும்ப விடுவ?
என்ன ஆட்டம்? ஏன் விடவே இல்லையா?
அவன் இன்னும் விடவே இல்ல.
எப்படி விட்ட மாதிரி சொல்றான்?
அவன் விடவே இல்லையா?
ஏய் என்னடா ஏய் என்னடா
முடிஞ்சிச்சு.
ஆட்டம் முடிஞ்சிச்சுடா. ஏய் ஆட்டம் முடிஞ்சிச்சுடா.
அடி பசங்க டப்புனு.
ஏய் ஐயப்பன் மேல சத்தியம் பண்ண அப்படி ஆட்டம் போச்சுன்னா ஐயப்பன் மேல வாயா. ஏய் ஐயப்பன் மேல சத்தியம் பண்ண
அவன் நானா தரமான பிளேயர்.
குண்டை ஏத்துனான்.
ஐ ஐ
விட்ட மாதிரி குண்டை ஏத்துனான்.
ஓடு.
அடிக்கிற மாதிரி.
சொக்கோய்.
நான் கால்ல வச்சு அடிப்பேன்டா.
அவ்வளவுதான் ஸ்டெப்புடா உனக்கு.
ஏய் நவருங்கடா, யார் தடுக்காதீங்க, நவருங்கடா. ஏய் நவருங்க நவருங்க நவருங்க. மேகன் சாமி முட்டிக்க.
சொக்கோஸ்டியாங்க முட்டையா?
எனக்கு மாறலாம் இல்ல.
ஆமா, அப்ப நீ அங்க போடு, அங்க போடு.
ஏன்
இங்க இருங்க, நான் எத்தனை வர இருங்க.
எல்லாம் விட்டீங்களா?
ஒரு மார்க் போடுங்கம்மா.
எல்லாமே விட்டாச்சா? அச்சா போல. மூக்குல போட்டு
ஏய் மூக்கு.
வாய் முறை தொண்டையில வச்சு போயிடும்.
ஏய் இப்படி போடு, இப்படி கையை முன்னாடி வச்சு இப்படி போடு, கையை முன்னாடி வை.
ஆ
ஆ போடு நெஞ்சில.
உயில்னா
சாயிடா நல்லா.
உயல்னா என்னது?
கையை நல்லா நல்லா நிமித்து. ஆ போடு போடு, கரெக்டாக இங்கே போடு.
தூக்கு.
அவ்வளோதான்டா, போடா.
தங்குன்னு கேக்குது பாரு.
இதான்டா.
இவனுங்களே அவ்வளோதான்றானுங்க, நானும் வந்துருக்கான்.
வா.
அங்கிருந்து எத்தனை கொஞ்ச நேரம் இன்னும்
என்ன மாட்டியா?
சரி விடு, அவ்வளோதான்.
ஏய் இரு இரு இரு, எல்லாரும் போடு.
அடிடா.
ஏய் இரு இரு, அடிக்காத இரு.
இந்தா வெடிக்கி. தாத்தா தூரே வெடிக்கி வெடிக்கி. ஏ விட்டா
ஏய் என்னப்பா இவரு
விட்டா. ஏ விட்டா டேய் சங்கர.
இது விட்டாரு.
விட்டா பரசுல.
சொக்கோடா சொக்கோடா, அவ்வளோதான்டா, அவ்வளோ சொக்கடா.
அச்சோ
Chuck chuck chuck.
அடி அடி அடி.
குண்டை அத்துக்கு வரணும்.
கால் மேல சொல்லுவா.
ஏய் அண்ணே போனாங்க.
கராத்தனி இந்தா கராத்தனி. ஏய் யாருக்கு நோச்சிச்சா?
அந்த அக்காவும்
இந்தா.
டேய் நீலாம் எதுக்குதான் இருக்குன்னே தெரியல, நான் பேசுறேன். ஏய் இவனை யார் அடிச்சு என்ன?
ஆ எங்க இது உங்களுக்கு?